என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்து கஷ்டங்கள் எல்லாம் விலகிப் போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும் குழந்தையே. ஜென்மம் ஜென்மங்களாய் நான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். உன்னை நம்பி வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. அது உனக்கு நல்லதாக இருக்கும். உன்னை அண்டி இருப்பவர்களுக்கு வஞ்சனை செய்ய நினைக்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம் பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உனது இடத்தை பிடித்துக் கொள்ள முடியாது குழந்தையே. நான் இருக்கின்றேன். நீ இனிமேல் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். என் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிச்சயமாக நிகழும். சத்தியம் எப்போதும் தோற்பதில்லை. நீ தோற்க பிறந்தவன் அல்ல, ஜெயிக்க பிறந்தவன். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும் என்று நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கையை இழந்துவிட வேண்டாம். என் லௌகீக பலன்களை எதிர்பார்த்து வந்து கிட்டாமல் ஏமாற்றமடைந்தவர்கள் அவ்வாறு கிட்டாதது அவர்கள் எதிர்கால நன்மையை நான் கருத்தில் கொண்டதால் தான். பல ஜென்ம புண்ணியத்தினால் என் தர்பாரில் இணைந்துள்ளீர்கள். இனி உங்களுக்கு கவலை இல்லை. எல்லாம் வல்ல என் நிழலில் வாழும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கை குறையவே கூடாது என்ற ஒரே வேண்டுதலை மட்டும் என் முன் வையுங்கள். வேறெந்த வேண்டுதலும் வேண்டாம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் நான் அவர்களுடனே இருந்து அவர்களை நல்ல வழியில் பயணிக்க செய்வேன். என்னை முழுமையாக சரணடைந்தவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தார்கள் என்பது என் சச்சரிதத்தை படிக்கும்போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு சேவை செய்வதை விட என் பக்தனுக்கு சேவை செய். அதுவே எனக்கு பரம திருப்தியாக இருக்கும் குழந்தையே. எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகின்றது என்று நீ எண்ணுகின்றாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகளும் தான் இந்த நிலைக்கு இழுத்துச் சென்று விட்டன.
கவலை வேண்டாம், எல்லாம் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்படவே முடியாது குழந்தையே. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படாமல் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் பின்னடைவு ஏற்படுகின்றது. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். அதில் தவறேதும் இல்லை. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதே நடக்கும். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோர் பேச்சையும் கேட்பவர். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன்வசப்படும். அன்பு குழந்தையே, இரும்பின் துரு இரும்பையே அழித்துவிடும். நீ இரும்பாக இருக்கலாம், சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையில் ஏற்படும் கசப்பான அனுபவங்கள் தான் நமக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கிவிட்டு செல்லும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பி. வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை உன்னிடம் தொடராது. படைத்த இறைவனை தவிர வாழ்க்கையில் யாரையும் நம்பாதே. எந்த முடிவு எடுத்தாலும் மூளை சொல்வதை கேள், மனதை கேட்காதே. மனதிற்கு ஆசைப்படத்தான் தெரியும், மூளைக்குத்தான் சிந்திக்க தெரியும். உன்னை தேவையில்லை என்று முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகத்தான் தெரியும் குழந்தையே. அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. உன் முதுகிற்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு 2 அடி முன்னால் இருக்கின்றாய் என்று பெருமைப்படு. சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. படிப்பு என்னும் படியில் ஏறினால் மதிப்பு என்னும் மாளிகை அடையாளமாக மாறும். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை குழந்தையே. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கின்றோம். சில நிராகரிப்புகளுக்கு பின்னே வருத்தமான நியாயமும் ஒளிந்திருக்கும் என்பது தான் உண்மை.
இன்று போல் நாளை இல்லை, முன்பு போல் நாமும் இல்லை. மாறும் காலத்தோடு மாறுவேடம் போட்டுக்கொண்டு மாறிப்போகின்றது இந்த வாழ்க்கை. உலகில் மிகப்பெரிய வியாதி எதுவென்றால் யதார்த்தத்தை மீறிய சிந்தனைகளும் தேவையில்லாத அதீத யோசனைகளும் தான். போலி உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அவமானப்பட்டு வேதனைப்படும் போது பார்க்கலாம். தினமும் என்னால் முடியும் என்ற வார்த்தையை உச்சரித்துக்கொள். எனது மகிழ்ச்சிக்கு நானே பொறுப்பேற்கின்றேன். எனக்கு அப்பாற்பட்டு நடக்கும் விஷயங்கள் எதுவும் என்னை கட்டுப்படுத்த அனுமதிக்க மாட்டேன். நான் ஒரு நல்ல வாழ்க்கையை எனக்காக உருவாக்குகின்றேன். எனது உள்மனம் நன்றாக இருக்கின்ற காரணத்தால் அதன் பலனாக அன்றாட வாழ்க்கையில் நல்ல அனுபவங்களை அடைகின்றேன் என்ற நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன் தந்தை நான் இருக்க உனக்கு ஏன் இந்த கவலை? உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்துவிட்டது குழந்தையே. உன்னுடைய அனைத்து செயல்களும் வெற்றியில் முடியும். என் தங்கமே, காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உனக்கென விடியல் வரும். உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வருமென்று உன் மனதின் நம்பிக்கையாய் நான் இருப்பேன். இன்று நீ எனக்கு செய்யும் சேவைக்கு கைமாறாக உன் பரம்பரைக்கே நான் வெளிச்சமாக இருப்பேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று நம்புகின்றோமோ அப்படி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் நம்மிடம்தான் உள்ளது குழந்தையே. உன் தன்மானத்தை விட்டுக் கொடுக்காமல் மனசாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை பிறர் திமிர் என்று கூறினார் கூறிவிட்டு போகட்டும். அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. கலங்காதே குழந்தையே. தாய் தந்தையரின் அருமை நீ வளரும்போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். நீ எதையாவது செய்ய முயற்சிக்கும் போதெல்லாம் அதை முழுமையாக செய், அல்லது அதை செய்யவே வேண்டாம். உலகில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி ஒன்றே. உண்மையான பேச்சு ஏற்கப்படாத போது விளக்கம் சொல்வதில் பயனில்லை. அமைதியாக இருந்துவிட்டால் போதும். மௌனமே சத்தியத்தை எடுத்து கூறும். அவரவர்களின் வலி அவரவருக்குத்தான் தெரியும். மற்றவர்கள் புரிந்து கொள்ளவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. ஏமாற்றியவன் வாழ்ந்ததில்லை, ஏமாந்தவன் வீழ்ந்ததில்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும். எதை நீ அதிகம் விரும்புகின்றாயோ அதுவே உன்னை அதிகமாக காயப்படுத்தும். மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே உனக்கு கிடைத்த உன்னதமான உறவு. மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து கொள். அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். வலிமை இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். வலிமை உள்ளவர்கள் தன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும். இதுவே இன்றைய உலகம். நமக்காக யாரும் இல்லை என்று கஷ்டப்படுவதை விட நமக்கு யாரும் தேவையில்லை என்று மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் குழந்தையே. சோதனையை கொடுக்க தெரிந்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு. முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே. இலக்கில் கவனமாயிரு. வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்தபடி வாழ்பவன் புத்திசாலி. பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் இருக்கும் வரை எந்த உறவும் உண்மையாக இருக்காது. இருந்தாலும் அது நிலைக்காது. மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. கலங்காதே குழந்தையே, என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணரமாட்டாய். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. நடப்பது நடக்கட்டும். நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன். சத்தியம் எப்போதும் தோற்பதில்லை. நீ தோற்க பிறந்தவன் அல்ல என்பதை உணர்ந்து கொள். நான் இருக்கின்றேன் உன்னோடு. காலம் கடந்தும் காத்திருக்கின்றா. விரைவில் எல்லாம் மாறும் குழந்தையே. உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்தவும் முடியாது. அதேபோல் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். துவாரகாமாயியை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்தில் உள்ளவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். காற்றைப் போல் என்றென்றும் நான் உன்னை சூழ்ந்திருப்பேன் குழந்தையே. என்னை நீ தேடி வந்துள்ளாய் என நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றா. உண்மை அதுவல்ல. யானே உன்னை அழைத்தேன் உன் பரிதவிப்பை நீக்க. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு இரு.
உன் கனவை நான் நனவாக்குவேன். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த அனைத்தும் சுபமாக முடியும். நீ என்றென்றும் என் அரவணைப்பில் ஆசிர்வாதத்துடன் இருப்பாய் குழந்தையே. எதை கொடுக்கின்றாயோ அதுவே திரும்பப் பெறுவாய், வட்டியுடன். அது அன்பானாலும் சரி, மரியாதையானாலும் சரி, வார்த்தையானாலும் சரி. உனது துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் நேரம் இது. உனக்கு என்ன தேவை என்பதை நினைவில் வைத்திருக்கின்றேன். விரைவில் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.